Hello viewers, Ilaiyaraaja சாரிடம் இருக்கிற கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா என்று இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் ilayaraja 75 விழாவில் தெரிவித்திருக்கிறார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் சென்னை நந்தனம் ஓ எம் சி ஏ மைதானத்தில் ilayaraja 75 எனும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் ஏராளமான திரையுலகினர்கள், ரசிகர்கள் உட்பட்ட பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நேற்று இரண்டாம் தேதியும் இன்று மூன்றாம் தேதியும் என இரண்டு நாள் விழா இது. நேற்றைய விழாவை நடிகை சுகாசினியும் கஸ்தூரியும் தொகுத்து வழங்கினார்கள். அப்போது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் மேடைக்கு வந்தார். அப்போது அவர் பேசியதாவது: நான் ராஜா சாரிடம் பணியாற்றிய காலங்களை மறக்கவே முடியாது. அவரிடம் நான் மூன்றாம் பிறை படத்திலிருந்து தான் பணிக்கு சேர்ந்தேன். அவருடைய ரெக்கார்டிங் ரூமிற்கு செல்லும் போது ஒரு ஹாட் மாஸ்டர் அறைக்குள் செல்வது போல்தான் உணர்ந்திருக்கிறேன். அவ்வளவு விஷயங்களை நான் அவரிடம் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ராஜா சாரிடம் நான் கற்றுக்கொண்ட முக்கியமான விஷயம், பொதுவாக இசையமைப்பாளர்கள் என்றாலே திரையுலகினர் என்றாலே கெட்ட பழக்கங்கள் இருக்கும். ஆனால் ராஜா சாரிடம் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இதில் நான் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆனேன். இந்த நல்ல பழக்கத்தை ராஜா சாரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். ராஜா சாருக்கும் எனக்கும் இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் இசைதான். அதே போல் இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். நான் விருது பெற்றதும் ராஜா சார் என்னும் மேதை என்னை பாராட்டினார். அதில் நான் ரொம்பவே நெகிழ்ந்து போனேன். யார் வேண்டுமானாலும் பாராட்டி விடலாம், பாராட்டுக்கா இங்கு பஞ்சம். ஆனால் ஒரு இசை மேதையிடம் இருந்து வருகிற பாராட்டு ஆத்மார்த்தமானது. ஆகவே ராஜா சார் பாராட்டியதை என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது என்று ரகுமான் தெரிவித்தார். அப்போது சுகாசினி சின்ன பையனை பார்த்தா ரகுமான் பத்தி சொல்லுங்க சார் என்று இளையராஜாவிடம் கேட்டார். அதற்கு இளையராஜா அவரோட அப்பா கிட்ட இருந்த நேரத்தை விட என் கூட இருந்த நேரம்தான் அதிகம், என்ன சரியா என்று ரகுமானிடம் கேட்டார். ஆமாம் சார் என்றார் ரகுமான். இதெல்லாம் நீ தான் சொல்லணும், நீ சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்று இளையராஜா சிரித்து கொண்டே சொல்ல, ரகுமான் உட்பட மேடையில் இருந்தவர்களும் அரங்கில் இருந்த பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் கரவொலி எழுப்பினார்கள். மேலும் ஏ ஆர் ரகுமான் மற்றும் இளையராஜா பத்தி உங்களோட கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.